வணக்கம். இந்த கோவிட் தடுப்பூசியால எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் அடிச்சனால எனக்கு தெரிஞ்ச பல பேர் அடிச்ச ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றீங்க. அதுகளுக்கு தான் இந்த கோவிட் தடுப்பூசி இந்த பக்க விளைவால தான் நாங்கள் ஜஸ்டின் பீபருக்கு அரவாசி முகம் பேரலைஸ் ஆக்கிட்டு தெரியும். இப்படி பல பேருக்கு பல பிரச்சனை. சிலருக்கு கண் ட்ரை ஆயிடுது, கண் காயுது, அப்போ கண்ணீர் வருது இல்லை வைக்கலாம். சரியோ? இந்த பக்க விளைவுகள் சொல்லி அடங்காது. ஏனெண்டா ஃபைசர் நிறுவனத்தாலேயே விடப்பட்ட ஒரு ஆவணம் உண்டு. 9 பக்க ஆவணம், அது 9 சைஸ் ஃபொண்டில் விட்டுருக்கு. அந்த அவ்வளோத்துக்கு பக்க விளைவு. அதான் பக்க விளைவை பற்றி விமர்சித்து அல்லது அது எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து எழுதினது அல்ல. அந்த பக்க விளைவுகள் பேர் மாத்திரம் போட்டதே 9 பக்கம், அவ்வளோத்துக்கு பக்க விளைவு. சரி, அதில் பலருக்கு பலது நடந்திருக்கு. பெண்களுக்கு மாதவிடாய் தள்ளி போயிருக்கு, பிள்ளை அழிஞ்சு போயிருக்கு, அப்படியெல்லாம் கணக்க. இப்போ அதனால் இன்னும் பாதிக்கப்பட்ட வேலை சில பேருக்கெல்லாம் கை நடுங்குது, இப்படி அப்படிலாம் இருக்குது. அதை விட முக்கியமாக அந்த ஒரு ஒரு பொதுவான பாதிப்பு என்னென்னா, அந்த கோவிட் தடுப்பூசி போட்டால் உங்களோட நோய் எதிர்ப்பு சக்தி வீரியம் குறையுது. அதாவது அவங்க சொல்றாங்க என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு எய்ட்ஸ் பேஷண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ எய்ட்ஸ் பேஷண்ட்டா என்ன மாதிரி, இந்த ஹெச்ஐவி வைரஸ் வந்தா அது வந்து உங்களை கொல்றது இல்லை. அது வந்து என்ன செய்யுதுன்னா உங்களோட நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாம ஆக்கிடும் அந்த எய்ட்ஸ் வந்து. அப்ப எய்ட்ஸ் வந்தாக்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை. அப்ப நீங்க வந்து வேற ஏதாவது வருத்தம் வந்தா உங்களுக்கு பெருசா தாக்கும், பெருசா நோவும், பெருசா இதண்டும், அதனாலதான் நீங்க செத்துருவீங்க. சரியா? இப்ப இந்த கோவிட் தடுப்பூசியும் அதுதான் சொல்றாங்க. அப்ப இப்ப கோவிட் தடுப்பூசி வந்து உங்க நோய் எதிர்ப்பு சக்தியை சரியா குறைச்சிட்டுது. அப்ப உங்களுக்கு இப்ப வருத்தம் வர்றது, அந்த வருத்தம் வர்ற வருத்தம் எல்லாம் பெருசா தெரியும், பெரிய கணக்க வலிக்கும், கண்ணாலைக்கு நிற்கும், மோசமா இருக்கும். அதுதான் அந்த முக்கிய பாயிண்ட். அப்ப இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க, எனக்கு ஒன்றும் வரையில தான், முதல் வந்த மாதிரி தான் காய்ச்சல் வருது, வருது, அப்படி வருது, அடிமை வருதுன்னு சொல்லி கொண்டிருக்கீங்க. ஆனா இப்ப நீங்க கவனிச்சு பாருங்க, இந்த பிசிக்கு இருந்ததும் இப்ப இருக்கிறதையும் யோசிச்சு பாருங்க. சரியா? அதாவது பிஃபோர் கோவிட், பிஃபோர் கோவிடுக்கு முதல்ல உங்களுக்கு ஒரு காய்ச்சல் வந்துச்சா, தடிமன் வந்துச்சா என்றதையும் இப்ப தடிமன் வருதான்றதையும் கவனிச்சு பாருங்க. உங்களுக்கு அந்த ஒரு ஒரு பெரிய வித்தியாசம் தெரியுதான்னு பாருங்க. அப்ப நான் காய்ச்சல் தடிமனோடைய ஒன்றுமே வடிவா எல்லாம் தெரிஞ்சு கொண்டு தெரிஞ்சா ஒரு பிரச்சனை இருக்கு. இப்ப எனக்கு ஐயோ தாங்க முடியல ரெண்டு ரெண்டு சொல்றீங்க. அதுதான் அந்த அது இப்ப இதுதான் அந்த உங்களுக்கே தெரியாத பக்க விளைவுன்றது இதுதான். இதுதான் அந்த ஹெச்ஐவி பேஷண்ட் மாதிரின்றது. பேசிக்கலி உங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியை குறைச்சிட்டுது, இல்லாம ஒழிக்குதோ இல்லையோ, ஆக குறைஞ்சது குறைச்சிட்டுது. அப்ப உங்களால இப்ப எந்த வருத்தம், சும்மா ஒரு சொண்டையில ஒரு புண் வந்தா கூட அது பெருசா தெரியும் உங்களுக்கு. இப்ப எல்லாம் வலிக்கும், இப்படி எல்லாம் வலிக்கும். ஏன்னாடா இப்ப விளங்குதா? அந்த அந்த உங்களோட நோய் எதிர்ப்பு சக்தி சண்டை பிடிக்கிற அது எல்லாமே குறைஞ்சிட்டுது. அப்ப குறைஞ்சா எல்லாமே பெருசா தெரியும். சின்ன வருத்தம் கூடி உங்களுக்கு சின்ன நேரத்துல ஏதாவது சுத்து வந்துட்டு அது பெருசா தெரியும். அதுதான் அந்த பக்க விளைவு. நன்றி, வணக்கம்.